ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் திருமுறை, தலம் திருவாஞ்சியம். பாடல் வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கொடு கூவிளம் என தொடங்குவது. ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் ஆதி. ஒரு லைனுக்கு ஒரு ஆதி தாளம் உட்காரும். இரண்டாவது நடை வந்து கண்ட நடையில் இரண்டாவது பணம்லேருந்து பாடலாம். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கொடு கூவிலம் பொன்னி என்ற சடையில் பொலிவித்த புராணனார் தென்னவென்று வரிவண்டிசை செய்திருவாஞ்சியம் என்னையாளுடையானிடமாக உகந்ததே, என்னையாளுடையானிடமாக உகந்ததே. கால காலக்கரை காணிடை மாடட மாறுவர் மேலர் வேலையிடம் முன்றிருள் நின்ற மிடற்றினார் மாலை கோலமதி மாடமண்ணும் திருவாஞ்சியம் ஞானம் வந்து பணிய பொலி கோயில் மையதே. மேலில் ஒற்ற விழி ஒற்ற இரண்டினர் மூன்றுமாய் நாவில் நாளருடல் அஞ்சினர் ஆறாயே ரோசையர் தேவில் திருவாஞ்சிய மேவிய செல்வனார் பாவம் தீர்ப்ப வழி போவது தம்மடியாகவே. சோளம் ஏந்தி வள கையினர் மெய்கன்றாகவே சால நல்ல பொடி பூசுவர் பேசுவர் மாமரை சீலமேவு பகடாதிருக்கும் திருவாஞ்சியம் ஆழம் உண்ட அடிகளிடமாக அமர்ந்ததே. கையில் மறி ஏந்துவர் காந்த நம் மெல்லீரல் தையல் பாகம் உடையாரடையார் புறம் செற்றவர் செய்ய மெனி கரியர் திருவாஞ்சியது ஐயர் பாதம் அடைவார் கடையாறு நோய்களே. அரவம் பூண்ட அணியும் சிலம்பார்க்க அகந்தோறும் இரவில் நல்ல பழி பேணுவர் நானில நாமமே. பரவு வாழ்வினை தீர்க்க நின்றார் திருவாஞ்சியம் மருவியேத்த மட மாதோடு நின்ற எம் மைந்தரே. விண்ணிலான பிறை சூடுவர் தாழ்ந்து விளங்கவே கண்ணினாலனங் கண்ணுதலம் பொடியாக்கினார். கண்ணிலான இசை பாடல் மல்கும் திருவாஞ்சியத்து அண்ணலார் தம்மடி போற்ற வல்லார்க்கில்லை அல்லவே. மாட நீடு கொடி மன்னிய தென்னிலங்கை கைக்குமண் வாடி உடவரை யாழடத்து அன்று அருள் செய்தவர். வேட வேட திருவாஞ்சியமேவிய வேந்தரை பாடலிடு மனதாவினை பற்றறுப்பாரே. தெளிகொள் நோயின் அடையார் பிரம்பார் சிறு தீயினை கடிய குற்றமும் கண்டவரும் புகழ் தான்வரும். நெடிய மாலோடு அயனேத்து நின்றார் திருவாஞ்சியத்து அடிகள் பாதம் அடைந்தாரடியாரடியார்கட்கே. பிண்டமுண்டு திரிவார் திரியுந்துவர் ஆடையார் மிண்ட மிண்டு மொழி மெய்யல பொய்யில்லை எம்மீரை வண்டு கெண்டி மருவும் பொழில் சூழ்திரு வாஞ்சியத்து அண்டவாணன் அடி கை தொழுவார்க்கில்லை அல்லலே. வண்டு கொடி மருவும் பொழில் சூழ்திரு வாஞ்சியத்து அண்டவாணன் அடி கை தொழுவார்க்கில்லை அல்லலே. அண்டவாணன் அடி கை தொழுவார்க்கில்லை அல்லலே. தென்றல் தொன்று பொழில் சென்றணையும் திருவாஞ்சியத்து என்று நின்ற இறை யானை உணர்ந்தடியேத்தலால் நன்று காழி மறை ஞான சம்பந்தன செந்தமிழ் ஒன்றும் உள்ளம் உடையார் அடையார் உயர்வானமே. ஒன்றும் உள்ளம் உடையார் அடையார் உயர்வானமே. திருச்சிற்றம்பலம்.